யாழ். புங்குடுதீவு மூன்றாம் வட்டாரம் நடுவுத்துருத்தியை பிறப்பிடமாகவும் கொழும்பை வசிப்பிடமாகவும் கொண்ட நடேசப்பிள்ளை விஜயலட்சுமி அவர்கள் பதினேழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலஞ்சென்ற சுந்தரம் பிள்ளை அருளம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலஞ்சென்ற பொன்னம்பலம் சிவபாக்கியம் தம்பதிகளின் அன்பு மருமகளும், நடேசப்பிள்ளை அவர்களின் பாசமிகு மனைவியும், சயந்தன், சதீஸ்கரன், கவிந்தன், கேசிகா, தினேஸ், கபிலா ஆகியோரின் பாசமிகு தாயாரும், பிராஞ்ஜனா, ஆதித்யா, சிந்து, கௌரி, லக்ஷன் ஆகியோரின் அன்பு அத்தையும், சாதனா, ரிஜிதன், டஸ்வின், டஷனா, டர்வின், டனுஷ், கனிஷனா, கவினா, ஆபர்ணா, ஆத்திகன், அபிஷாயினி ஆகியோரின் அன்பு அப்பம்மாவும் அம்மம்மாவும், காலஞ்சென்றவர்களான நாகரத்தினம், கனகசபாபதி, லோகாமித்திரை மற்றும் கனகாம்பிகை, அமிர்தகெளரி, அருந்தவராசா, வடிவாம்பிகை, ஸ்ரீவதனி ஆகியோரின் அன்பு சகோதரியும், கனகலிங்கம் காலஞ்சென்றவர்களான ஏகம்பரநாதன், ஜோகவதி மற்றும் தவபாலன், புவனேஸ்வரி, காலஞ்சென்ற இந்திராணி, புஷ்பராணி, காலஞ்சென்றவர்களான மனோன்மணி, சந்தனா, மகேந்திரன் மற்றும் ஈஸ்வரலிங்கம், கலிகரசி, புலேந்திரராசா, கிருபாமூர்த்தி, காலஞ்சென்றவர்களான தவளநாதன், கணேசபிள்ளை மற்றும் செல்வரத்தினம், தர்மரத்தினம், கலாவதி, ராசமலர், பாமா ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். அன்னாரின் பூத உடல் பதினெட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று முற்பகல் ஒன்பது மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரை ஜெயரட்ன மலர் சாலையில் பார்வைக்கு வைக்கப்பட்டு அதனைத் தொடர்ந்து பிற்பகல் மூன்று மணியளவில் இறுதிக்கிரியை நடைபெற்று பின்னர் பிற்பகல் ஐந்து மணியளவில் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகன் சயந்தன் மூன்று மூன்று ஆறு ஆறு ஏழு ஒன்று நான்கு ஏழு மூன்று ஏழு ஆறு, மகன் சதீஸ்கரன் மூன்று மூன்று ஏழு நான்கு ஒன்பது ஒன்று நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஏழு, மகன் கவிந்தன் மூன்று மூன்று ஆறு நான்கு நான்கு ஒன்று இரண்டு நான்கு இரண்டு இரண்டு ஐந்து, மகள் கேஷிகா மூன்று மூன்று ஆறு ஐந்து பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு ஆறு ஒன்பது, மகன் தினேஸ் ஒன்பது நான்கு ஏழு ஏழு மூன்று ஒன்று ஏழு ஒன்று எட்டு ஏழு எட்டு, மகள் கபிலா ஒன்பது நான்கு ஏழு ஆறு ஒன்பது ஆறு ஆறு ஒன்பது ஏழு நான்கு ஆறு, சகோதரன் அருந்தவராசா ஒன்பது நான்கு ஏழு ஏழு ஆறு ஏழு ஆறு ஆறு நான்கு மூன்று ஏழு. சகோதரி வடிவாம்பிகை மூன்று மூன்று ஏழு ஐந்து எட்டு பூஜ்ஜியம் ஐந்து ஒன்று ஒன்பது ஐந்து ஏழு. சகோதரி கனகாம்பிகை நான்கு ஒன்பது ஒன்று ஐந்து இரண்டு பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஒன்று ஆறு மூன்று எட்டு நான்கு. சகோதரி அமிர்தகெளரி நான்கு ஒன்பது ஒன்று ஐந்து ஏழு ஐந்து எட்டு நான்கு ஏழு ஏழு இரண்டு ஏழு ஒன்பது. சகோதரி ஸ்ரீவதனி நான்கு ஒன்பது ஒன்று ஏழு ஆறு மூன்று எட்டு ஐந்து ஆறு ஆறு எட்டு ஏழு ஐந்து.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.